ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எபிசோட் பார்த்துட்டு ஃபயர் விட்டுருப்பீங்க எல்லோரும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் தரமான எபிசோடு. பிக் பாஸே அடித்து விளையாடிருக்காரு. உங்களை பார்த்தா வேலைக்கு ஆகாதடா, நானே களத்தில் இறங்கணும் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. நான் அதான் சொல்கிறேன் கைஸ், நான் இத்தனை சீசன் பார்த்ததில் இந்த பிக் பாஸ் வாய்ஸ் வந்து ஒரு வாட்டி கேட்டாலே சூப்பர், குட் ஜாப், இல்லை அவங்கவுங்க பேர் சொன்னாலே அவ்வளோ குஷியாவாங்க. ஸோ அவரோட வாய்ஸ் வந்து எப்பயாவது தான் கேட்கும். அந்த இடத்துல அவருக்கான ஸ்டாண்டோ ரெஸ்பெக்டோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னும் போது இந்த சீசனில் அவர் வாய்ஸ் கேட்காம ஒரு டாஸ்க்கும் நடக்க மாட்டேங்குது. ஒரு நாளைக்கு ஃபுல்லாக அவர் வாய்ஸ் அப்படி கேட்குது. அதுவும் லைவ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி அவர் வாய்ஸ் கேட்டுகிட்டே இருக்குன்னும் போது அந்த லட்சணத்துல தான் உள்ள கண்டஸ்டன்ஸ் பண்ணிருக்காங்க. அவரை டியூடுன்னு கூப்பிட்றது என்ன, அண்ணன் கூப்பிட்றது என்ன, ஆல்ரெடி விஜய் சொல்லிட்டார் வீக்கெண்டில், டியூடு அண்ணன்லாம் கூப்பிடாதீங்க, என்ன ஒரு ரெஸ்பெக்ட் இல்லாமல் இருக்குன்ற மாதிரி சொன்னாலும் அந்த எஃப்ஜேவும் மாற்றிக்கலாம், அந்த சபரியும் மாற்றிக்கலாம். இது ஒரு வாட்டி பாரு சொல்லவும் செய்கிறாங்க. ஆனாலும் இவங்க திருந்தல, இவங்க அதை தான் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அவருக்கான ரெஸ்பெக்ட்டும் போயிடுச்சு. அதே மாதிரி ஒரு டாஸ்க்கை இவங்களுக்கு சொன்னால் புரிய வைக்கிறதுக்குள்ளே அவருக்கு போகிறோம் போகிறோம்னு ஆயிடுது. அதே மாதிரி இவங்க ஒரு குரூப்பிசம் உடைக்கிறதுக்கு உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸ் என்ன கண்டஸ்டன்ஸ்ன்னு பார்த்தா அவங்க குரூப்பிசம் உடைக்கிறதுன்னு ட்ரை பண்ணுறது யார்? தி திவாகரும் பார்வும் தான். மற்றவங்கெல்லாம் கமுக்கமாக உட்காந்துருக்காங்க தெரிஞ்சுக்கிட்டே. இன்னைக்கு வியனா சான்ஸ் கிடச்சா போகிறோம் சொல்லிடுறேன்டா அப்படின்னு இன்னைக்கு போட்டு உடைச்சாங்க அதை அப்படின்னு சொல்கிற இடத்துல இந்த இந்த சீசனில் தள்ளு தள்ளு தள்ளுன்னு பிக் பாஸ் தான் ஷோ தள்ளிட்டு இருக்க மாதிரி இருக்குன்றது அப்பட்டமாக தெரியுது. அதுக்கான ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக இன்னைக்கான எபிசோடு இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இல்லை நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தா நம்ம ரம்யா மேடம் கிட்டேருந்தே ஆரம்பிக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து ரம்யா பற்றி வீடியோஸ் போட்டேன்னு சொல்ல மாட்டேன். நான் போட்ட வீடியோஸில் ரம்யாவை பற்றி அங்கங்கே சொல்லியிருப்பேன். ஏன்னா அவங்க எதாவது பண்ணாதானங்க வீடியோஸ் போடுறதுக்கு. எதுவுமே பண்ணல, நைட்லேயே குசு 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 குசுன்னு மைக்கை கழட்டி வச்சுட்டோ மைக்கை மூடி வச்சுட்டோ பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அங்கங்கே போய் கொளுத்தி போட்டு விட்டுறாங்க. என்னது பட்டாசு கொளுத்துற மாதிரி வந்துட்டு யாரோ சண்டை போட்டிருந்தா பின்னாடி இருந்து கனியக்கா காதை கடிக்கிறது, சபரி காதை கடிக்கிறது, இப்படி தான் பண்ணுறாங்களே தவிர இது நம்மளுக்கு வீடியோஸ் போடுறதுன்றது மட்டும் அவங்க எதுவும் பண்ணலங்கிறது இல்லை. அவங்களுக்கான ஸ்க்ரீன் ஸ்பேஸே அவங்க எடுத்துக்கல. அவங்க ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் வந்து ஸ்க்ரீன் ஸ்பேஸ் எடுத்துக்குவாங்க. எங்கே எடுத்துக்குவாங்க தெரியுமா? திவாகர் கிட்ட எகிரிட்டு எகிரிட்டு சண்டை போடுறதுல. நீங்கள் ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க எகிரிட்டு எகிரிட்டு வந்து சண்டை போட்டது திவாகர் கிட்ட தான். தி பாரு கிட்ட சண்டை போடுவாங்க, பாரு கிட்ட போட தைரியம் கிடையாது. ஆனால் பாரு பின்னாடி இருந்து வந்துட்டு உசுப்பேத்துவாங்க, சபரி உசுப்பேத்துவாங்க, கனியை உசுப்பேத்துவாங்க. எஃப்ஜே அவன் ரவுடி இருக்கானே, அந்த ராயல் ரவுடி, அவன் பேர் நான் ராயல் ரவுடின்னு வச்சிருக்கேன். அப்போ லோக்கல் ரவுடி யாருன்னு கேட்டால் வினோத். வரேன் நான் வினோத் பஞ்சாயத்துக்கு வரேன். வினோத்துக்கு அப்படியே ஓட்டிங் அள்ளுதாம, அப்புறம் கமருதீனுக்கு ஓட்டிங் அள்ளுதாம. அவன் கமருதீன் எப்படிப்பட்டாலும் நம்ம நம்ம வீடியோஸ்லேயே நம்ம ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கும் அந்த வார்த்தையை சொல்லி அவனை திட்டணும் தான் ஆசை, டீசன்சிக்காக அதை சொல்ல மாட்டேங்கிறேன். அக்லி கேம் டர்ட்டி கேம்னு டீசெண்டாக சொல்கிறதோன்னு நிறுத்திக்கினேன். ஆனால் என்னைக்காச்சும் ஒரு நாள் சமக்கம் வந்துச்சுன்னா நானும் சொல்லிடுவேன் தான், ஓகேங்களா? அப்போது அவனுக்கு ஃப்ரெண்டாக இருக்கவன் இவன் அப்புறம் நல்லவனாக இருப்பான்னு என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஒன்று நல்ல ஃப்ரெண்டாக இருந்தால் அவன் செய்கிற தப்பை சொல்லணும், இல்லை இவன் தப்பு செய்கிறானா அவன் கூட இருக்கக்கூடாது. நீ அப்போ ரெண்டு பேரும் எப்படா ஒன்றாவே சுற்றுறீங்க அப்படின்னா அப்போது அவனோட ஃப்ரெண்டு நீ தான், அந்த கமருதீனோட ஃப்ரெண்டு தி வினோத்துன்னும் போது அப்போ இவன் மட்டும் ஒழுங்காக இருப்பான் அவன் ஃப்ரெண்டாக இருக்கும்போது அப்படின்னு கேட்டால் இவனும் அந்த பஞ்சாயத்துக்குள்ளே வரான். இது ஒன் ஹவரில் வந்துச்சு, ஆனால் பெருசாக வந்து பேசப்படலை.
ஆனால் நீங்கள் இன்ஸ்டாகிராம் சைடும் மற்ற சைட்ஸ்லேயும் போய் பார்த்தீங்கன்னா வினோத்தோடது அந்த ஒரு இன்னொரு அக்லி ஃபேஸ் இருக்குல்ல, அது வெளிப்படையாக வந்திருக்கு. நான் அதை பற்றி அதுக்கப்புறம் டீட்டெயிலாக ஒரு வீடியோ பேசுகிறேன். ஸோ வந்து கமருதீன் தான் அப்பட்டமாக தெரிஞ்சிடுச்சு நம்ம பேசுகிறோம். அப்போ வினோத் என்ன தான் பண்ணார், ஓட்டிங் வருதுன்னா சரி ஓகே பிஆர் வச்சிருப்பாரு, இல்லை அவருக்கான ஃபேமிலி ஆடியன்ஸ் இருப்பாங்கன்னு கூட நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் வினோத்துக்கு ஓட்டு வருதுன்னு சொல்கிற இடத்துல இப்படிப்பட்ட வேலை செய்கிற வினோத்துக்கு எப்படா ஓட்டு போடுறீங்க? அது ஏன்டா வினோத் இப்படி இருக்கான், அவன் ஒருத்தன் தான் நல்லவன் நினச்சிட்டு இருந்தது, லேடிஸ் கிட்ட பழகிறதுல செய்யறதுல சபரி நல்ல ஒரு வேஷம் போடுறாரு, ஆனால் இவர் நிஜமாவே நல்ல ஒரு போலவே நம்பிட்டு இருந்த இடத்துல அவன் அந்தாலும் ஒரு வேலை பண்ணியிருக்கான். நான் வரேன் அந்த பஞ்சாயத்துக்கு அப்போ வரேன். ஸோ ஓகேங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த சீசனில் வந்து இப்போ வந்து ஒரு டாஸ்க் வச்சார் இல்லைங்களா பிக் பாஸ். ஒரு ஒரு டாஸ்க்குக்கு ஒரு ஒரு டாபிக், ஐ மீன் டாஸ்க் மொத்தமாக வச்சார். அந்த ஒரு அவர் ஒரு பேப்பரில் இருக்கும், அதை பற்றி சொல்லணும் அவங்கள பற்றி ஆள் அப்படின்னு சொல்லும்போது இங்கே செம்ம குளிர் காய்ஸ். நான் குளிர் வெளில போ உள் வீட்டுக்குள்ளே உட்காந்து பேசி பேசி போர் அடிச்சிச்சு, அதான் வெளில உட்காந்து பேசலான்னு பண்ணுறேன். ஆனால் செம்ம குளிர், ஸோ காற்றும் அடிக்குது, கொஞ்சம் வீடியோ ஷேக்கான அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஓகேங்களா? கொஞ்சம் காத்தோட்டமாக பேசினா கொஞ்சம் எமோஷன் எமோஷன்ஸு ஃப்ரீயாக பேசலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து அந்த ஃப்ரீ மோடில் பேசலான்னு வெளில வந்து உட்காந்து பேசுகிறேன் ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலி இது ஃபோனே நான் கையிலேயே பிடிச்சிக்கிட்டு தான் பேசுகிறேன், இங்கே கரெக்டாக அந்த வச்சு பேசுகிற மாதிரி இல்லை. ஸோ நான் கையில் பிடிச்சிட்டு தான் பேசுகிறேன். ஸோ கொஞ்சம் வந்து கண்டென்ட் மட்டும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அப்புறம் நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் thanks சொல்லி ஒரு வீடியோஸும் ஷார்ட்ஸும் போட்டிருக்கேன். ஒரு சிலர் பேர் சொல்லியிருக்கேன், ஏதாவது பேர் வந்து விட்டு போயிருந்தா சாரி கைஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இல்லை ஒரு சிலருக்கு வந்து பேர் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லணுன்னா சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். ஆனால் ஒரு சிலருக்கு சொல்லாமா வேணாமா நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ப்ளஸ் அந்த இதில் கரெக்டாக எனக்கு தெரியல, அந்த ப்ரொஃபைல் பிக்சர் அதில் தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாருக்குமே நான் காமனாக ஒரு thanks சொல்லிக்கிறேன் கைஸ் ஓகேங்களா? சரி, இப்போ பேக் டு ஃபார்ம் வருவோம். சரி, என்னப்பா டாஸ்க் ரம்யாவுக்கு வந்தது தாங்க செம்மையாக ஃபயர் விட்டது. ஏன்னா பிக் பாஸ் செஞ்சார், வச்சு செஞ்சார் பிக் பாஸ் ரம்யாவை. என்னம்மா நீ இருக்கிற இடமே தெரில, நீ கேம் ஆடுறியான்னு தெரில, நாலு வாரம் சூப்பர் டீலக்ஸ்லேயே உட்காந்துருக்க. அவருக்கு அவங்களுக்கு வந்தது என்ன, சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது யாருன்னு சொல்லணும். ஃபஸ்ட்டு மைண்டில் யார் வரணும் இதுக்கு ஷோ.